கிறித்தவ மக்களுக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து தாலுகாக்களிலும் கல்லறை அமைத்து தர வேண்டும் என தமிழக முதல்வருக்கு அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் வேண்டுகோள். அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பின் சார்பில் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் அமைந்துள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெப ஆலயத்தில் ஆலோசனைக் கூட்டம் AICCCயின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதோடு கிறிஸ்தவ மக்களின் முக்கிய கோரிக்கையான தமிழகம் முழுவதும் அனைத்து தாலுகாக்களிலும் கல்லறைக்கு அமைத்து தர வேண்டும், கிறிஸ்தவ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் உரிமைகளும் தமிழக முதல்வர் அவர்கள் வழிவகை செய்ய வேண்டும், மேலும் இன்னும் கிறிஸ்தவ மக்கள் உயர்கல்வி படிப்பதற்கான இட ஒதுக்கீட்டினை பெற்றுத்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசுக்கு இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் 27/8/2024 காலை 10 மணி அளவில் AICCD All India Church Diocese இன்றைக்கு பேராயர் கூடுகை சென்னை AIC தலைமை அலுவலகத்திலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பேராயர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சென்னை வரை அனைத்து மாவட்டத்தின் பேராயர் தலைவர்கள் ஒன்று கூடி முக்கிய ஆலோசனை நாங்கள் எடுத்திருக்கிறோம். முதல் ஆலோசனை, 38 மாவட்டத்திலே கல்லறை தோட்டத்திற்காக விரைவிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயாவுடைய கவனத்திற்கு கொண்டு போய் எங்களுக்கு தாலுக்கா தாலுக்காக கல்லறை தோட்டம் கிடைக்கவும், சில கல்லறை தோட்டம் இன்னும் கிடைக்காம தடையா இருக்குது, அந்த தடையை உடைத்து கிடைக்கவும். இரண்டாவது, சென்னை முதலாவது சென்னையிலேயே எங்களுக்கு கல்லறை தோட்டங்களாம் அடை முடிந்து விட்டது. தயவு கூர்ந்து மாண்பு முதலமைச்சர் ஐயா கவனத்திற்கு AIC சார்பில் இந்த கோரிக்கை வைக்கிறோம். எங்க சென்னை பகுதியில கல்லறை தோட்டம் கிடைக்க நீங்க கிருபை செய்ய வேண்டும். அது இரண்டாவது கோரிக்கையாக, நலவாரியத்திலே 38 மாவட்டத்திலையும் AIC சார்பிலே எல்லா உறுப்பினர்களும் நாங்கள் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கும் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். இன்றைக்கு AICC இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பேராயர் தலைவர்கள் வந்து ஒன்று கூடி நாங்கள் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவருக்கு நன்றியும் சொல்லுகிறோம். ஏனென்றால் சில மாவட்டங்களில் கல்லறை தோட்டங்களை கொடுத்திருக்கிறார், அவருக்கு நன்றி. மாண்புமிகு சிறுபான்மை அமைச்சர் மஸ்தான் ஐயா அவர்களுக்கும் நன்றி. அருமையான நல வாரியத்துறை தலைவி அருமையான விஜய சத்யானந்த அம்மா அவர்களுக்கும் நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். இன்னும் சில மாவட்டங்களிலே கல்லறை தோட்டம் இல்லை, அதுவும் தமிழக அரசாங்கம் கிறிஸ்தவருக்கு கல்லறை தோட்டம் விரைவில் கொடுப்பார் என்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. God bless you.
மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள மதுரை, திருச்சி, தருமபுரி, வேலூர், திருவள்ளூர், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட 38 மாவட்டத்தில் இருந்து 200க்கும் மேற்பட்ட பேராயர்கள், தலைவர்கள், மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தினர்.